ஸ்கூல்லேருந்து ஈவினிங் பசங்க வந்ததுமே சட்டுன்னு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஏதாவது செய்யணுமா? அப்போ இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சர்க்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க ஒவ்வொரு லேயரும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் மைதா, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, ஓமம், உப்பு, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு எடுத்து ஒரு ஓரமாக வச்சிருங்க. இதுக்கு மேலே கோட்டிங்க்கு நான் கார்ன்ஃப்ளேக்ஸை இந்த அளவுக்கு நல்லா நுணுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அழகாக சர்க்கிள் சர்க்கிளாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை நல்லா இந்த பேட்டரில் டிப் பண்ணி பஜ்ஜி மாவு மாதிரி எடுத்து நம்ம நுணுக்கி வச்சிருந்த கார்ன்ஃப்ளெக்ஸ்லையும் போட்டு நல்லா எப்படி கோ கட்லெட்டுக்கெல்லாம் கோட்டிங் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி நல்லா கோட்டிங் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா விடுங்க. நல்லா செட் ஆனதுமே சுட சுட இருக்கிற எண்ணெயில் போட்டு அப்படி பொரிச்சு பாருங்க. உங்களோட பேனுக்கு எத்தனை வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு போடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக வருங்க, செம சூப்பர்.